அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உள்ள ஒற்றாடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எண்பத்தி இரண்டாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஒற்றாடல் என்பதற்கு சிறந்த ஒற்றரை தேர்வு செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி எண்பத்தி இரண்டாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். நாட்டில் உள்ள மக்களுக்கு நாள்தோறும் நிகழ்பவை ஒற்றர்கள் மூலம் விரைந்து அறிந்து கொள்வது ஒரு அரசனுக்கு முக்கிய பணியாக இருக்க வேண்டும். மீண்டும் பொருள், நாட்டில் உள்ள மக்களுக்கு நாள்தோறும் நிகழ்பவற்றை ஒற்றர்கள் மூலம் விரைந்து தெரிந்து கொள்வது ஒரு அரசனுக்கு முக்கிய பணியாக இருக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.